ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு. நம்ம இல்லம் தேடி கல்வியில் இருந்த முக்கியமான ஒரு ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடுச்சு. எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடுச்சு, இப்போ அட்டண்டன்ஸ் போடுறப்ப கரெக்டாக வந்து அட்டண்டன்ஸ் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எல்லா தன்னார்வலர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு ரிலீஃபு. ஃபஸ்ட்டு இதுக்காகவே நம்ம இல்லம் தேடி கல்வி டீமுக்கு மிகப்பெரிய ஒரு தேங்க்ஸை வந்து சொல்லணும். அப்படி நன்றி சொல்கிறதுக்கு நம்ம ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா இந்த அட்டண்டன்ஸ் போடாத ஒரு விஷயம் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நமக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ அட்டண்டன்ஸ் எல்லாம் ஒழுங்காக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத விட இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இனிமேல் வந்து அட்டண்டன்ஸ் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற ரீசன்லாம் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு நாளுமே என்ன பண்ணுவாங்கன்னா, அட்டண்டன்ஸ் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத டேட்டா வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டேட்டா கலெக்ட் பண்ணுறது மூலமாக ஒரு நாளைக்கு எத்தனை சென்டர்ஸ் வந்து ப்ராப்பராக ரன் ஆகுது அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ இவ்வளோ வாலண்டியர்ஸ், எத்தனை வாலண்டியர்ஸ் இருக்காங்க ITK 2.0 அப்படின்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சமாக 200லேருந்து அதிகபட்சமாக 4000க்கு மேலே வந்து இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா 45,000க்கும் மேலே தன்னார்வலர்கள் வந்து இல்லம் தேடி கல்வி 2.0 வந்து இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு தென்காசி மாவட்டத்தில் தான் குறைஞ்சபட்சமாக 242 பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதே போல் சேலம் மாவட்டத்தில் 4000 சில்லறை வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க, 4400 சம்திங். அந்த சேலம், திருவண்ணாமலை இங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய சென்டர்ஸ் வந்து ரன் ஆகுது. இன்னும் ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா திருநெல்வேலிலாம் வந்து 251 அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து இருக்காங்க. ஸோ ஒரு ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா 45,000லேருந்து 46,000க்குள்ளே வந்து சென்டர்ஸ் ரன் ஆகுது. ஸோ இவ்வளோ தன்னார்வலர்களும் ஒவ்வொரு நாளும் மையத்தை வந்து தினமும் நடத்துகிறாங்களா அப்படிங்கிறத காட்டி கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ் தான். ஸோ அட்டண்டன்ஸ் போடுறத வச்சு தான் இன்றைக்கி இந்த டிஸ்ட்ரிக்டில், இந்த பிளாக்ல, இந்த ஊரில் இந்த சென்டர் வந்து ரன் ஆகியிருக்கு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ அட்டண்டன்ஸை வந்து மறக்காமல் கரெக்டாக வந்து பதிவு பண்ணுங்கள். ஏன்னா இந்த அட்டண்டன்ஸ் நம்ம போடுறத வச்சு தான் திரும்பவும் இல்லம் தேடி கல்வி வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்னா நம்மளை வந்து அதில் கண்டினியூ பண்ண வைப்பாங்க. அப்படி ஒரு வேளை நம்ம ரெகுலராக போடாமல் இர்ரெகுலராக விட்டுட்டோம் அப்படின்னா இதுக்கும் வந்து சில மார்க்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. உங்களுக்கே தெரியும். ஏன்னா ITK இல்லம் தேடி கல்வியிலேருந்து இல்லம் தேடி கல்வி 2.0க்கே நிறைய வந்து க்ரைட்டீரியாலாம் வச்சு இந்த அட்டண்டன்ஸு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய க்ரைட்டீரியா வச்சு தான் செலக்ட் பண்ணாங்க. ஸோ அதே போல் தான் வந்து நெக்ஸ்ட்டும் வந்து நம்மளுக்கு செலக்ட் பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் க்ரைட்டீரியாவாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருங்க, அதுதான் வந்து நான் சொல்ல வரேன். நமக்கு வந்து அட்டண்டன்ஸ் போடணும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதனால் கரெக்டாக வர பிள்ளைங்களை அழகாக ஃபோட்டோ எடுத்து அட்டண்டன்ஸ் வந்து போட்டு விட்டுருங்க. அது போட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் சேஃப் ஜோனில் இருப்பீங்க. இல்லைனா வந்து கொஞ்சம் நமக்கு டேஞ்சர் தான். ஏன்னா இப்போ புதுசாக ஏதாவது ஒர்க் எடுத்துகிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒர்க் எல்லாம் கூட வந்து ப்ராப்பராக யாரெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் வந்து பார்க்கலாம். ஸோ அதனால் உங்களுடைய ஒர்க் என்னவோ அந்த ஒர்க்கை வந்து கரெக்டாக பார்த்துட்டு வந்துடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நெக்ஸ்ட் வந்து இப்போது நம்ம பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே வந்து குவார்ட்டர்லி எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வருஷத்துக்கு, அதாவது இந்த வாரத்தில் குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்து நடக்குது நம்ம பிள்ளைங்களுக்கு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்தாக இருந்தாலும் சரி, டுவெல்த்தாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஃபிஃப்த் வரைக்கும் தானே எடுக்கிறோம். ஸோ இந்த பிள்ளைங்களுக்கு வந்து எண்ணும் எழுத்தும்ல அசஸ்மெண்ட் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளே வந்து சின்ன சின்ன டெஸ்ட்டெல்லாம் வந்து வைப்போம். ஸோ அதுக்கு வந்து ப்ராப்பராக பிள்ளைங்களுக்கு வந்து படிக்க கற்றுக் கொடுங்க. அதே போல் நம்மக்கிட்ட இருக்கிற புத்தகங்கள் இது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் இன்னும் ப்ராப்பராக அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆக்டிவிட்டீஸும் வந்து கொடுத்துருப்பீங்க. இப்போது குவார்ட்டர்லி எக்ஸாம் முடிச்சுட்டு அவங்களுக்கு லீவ் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த லீவ்லேயும் வந்து நமக்கு இல்லம் தேடி கல்வி வந்து ரன் ஆகும். எப்போவுமே இல்லம் தேடி கல்வி வந்து நம்ம லீவ்லாம் கிடையாது அந்த அளவுக்கு. கவர்மெண்ட் லீவ் அப்படின்னா வந்து நம்ம லீவ் எடுத்துக்கலாம். மற்றபடி வந்து இல்லம் தேடி கல்வி வந்து தொடரும். ஸோ அப்படி இருக்கிறப்ப இப்போது நிறைய பேர் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா வாசிப்பு இயக்கம் தான். ஸ்கூல்லேயே வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லம் தேடி கல்வியிலையும் வந்து ஆல்ரெடி நம்ம புக்ஸ் எல்லாம் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருப்போம் இல்லைங்களா? ஃப்ரீயாகவே ஒரு சில தன்னார்வலர்கள் எல்லாம் புக்கு வாங்கி வச்சுருப்பாங்க. நுழ, ஓடு, நட, பற அப்படின்னு சொல்லிட்டு வெவ்வேறு லெவல்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிள்ளைங்கக்கிட்ட வந்து புத்தகத்தை கொடுத்து அவங்கள வந்து வாசிக்கிறதுக்கு பழக்கி விட்டுறது. ஸோ இந்த வாசித்தல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது வந்து அவங்க எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க அப்படிங்கிறதுலாம் முக்கியம் இல்லை. அவங்களுக்கு வாசிப்பு திறன் தமிழ்லேயே ஆகட்டும் இங்கிலீஷ்லேயே ஆகட்டும் நல்லா தெளிவாக வந்து வரணும். ஏன்னா அந்த வாசிப்பு திறன் அப்படிங்கிறது அவங்களுக்கு சரளமாக பேசுகிறதுக்கு, நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு ஃப்ளூவன்சி அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்குறது இந்த வாசிப்பு தான். நிறைய விஷயங்கள் அவங்கள தேடி தேடி படிக்க வைக்கும். இப்போ சின்ன வயசுலேயே இப்போ நீங்கள் வந்து ஒரு 2 புத்தகத்தை வந்து அவங்களுக்கு கதை புத்தகமாக தான் இருக்கும், அதை வந்து படிக்க வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இந்த ஸ்டோரி வந்து இந்த மாதிரி வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கற்பனை திறன் வந்து அங்கே மேம்படும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், அவனே வந்து நம்மளே கதை எழுதலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை அவனுக்கு அந்த எழுத்து திறமை இருந்துச்சு, எழுதக்கூடிய அந்த ஆற்றல் கற்பனை திறனோடு கலந்துருக்கு அப்படின்னா இந்த ஆற்றலை இன்னுமே வந்து மேம்படுத்தும். ஸோ அவனுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து நல்லா தூண்டி விடுறதுக்கு இது வந்து ஒரு தூண்டுகோலாக இருக்கும். அதனால் நீங்கள் இல்லம் தேடி கல்வியில் இந்த 5 நாள் வந்து நடத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாசிப்பு இயக்கத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. உங்ககிட்ட இருக்கிற புத்தகத்தை வந்து படிக்க வைங்க. அப்படியே உங்ககிட்ட புத்தகம் இல்லைனாலும் அவங்களுடைய புத்தகங்கள்லேயே நிறைய கதைகள் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த கதைகள் எல்லாத்தையும் வந்து வாசிக்க வைங்க. வாசித்ததை வந்து சொல்ல வைங்க. அதாவது மனப்பாடம் வந்து நான் பண்ணுங்கன்னு சொல்லலை, அந்த வாசித்ததுலேருந்து அவன் என்ன புரிஞ்சுக்கிட்டான், அவனுக்கு என்ன உள்வாங்கி இருக்கான் அந்த குழந்தை, அதை வந்து சொல்ல வைங்க. அப்போது அப்படி சொல்ல வைக்கிறப்ப அந்த ஸ்டேஜ் ஃபியர் அப்படிங்கிறது அவங்களுக்கு போயிடும். அப்போ மற்றவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற அந்த ஆற்றல், அந்த திறன், ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன்னா நான் மட்டும் கற்று வச்சிருக்க மாட்டேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு அந்த எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடிய ஒரு திறமை வந்து வரும். அதனால் வாசிப்பு இயக்கத்துக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுங்க. ஆல்ரெடி இந்த வாசிப்பு இயக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு வந்துட்டுருக்க எல்லா தன்னார்வலர்களுக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். ஏன்னா இந்த விஷயத்தை தொடர்ந்து நம்ம செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைங்க கிட்ட கண்டிப்பாக அவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். முன்னாடி ஸ்டார்டிங்கில் எந்த அளவுக்கு அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க, இப்போ வந்து எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கும், முன்னாடி எப்படி பேசுனாங்க, இப்போ எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃப்ரென்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு வளர்ச்சியை நோக்கின ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். இப்போ இந்த சின்ன புத்தகத்தை நம்ம படிக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தடுத்த லெவலில் அவங்க போக போக என்ன ஆகும்னா, இன்னும் பெரிய பெரிய புத்தகங்களில் பெரிய பெரிய வார்த்தைகளை அதை படிக்கிறப்ப அப்போ அதனோட மீனிங் என்னன்னு தேடுவாங்க. அப்போ இதுக்கு இதுதான் மீனிங்கா, அந்த வார்த்தையை நம்ம பேசுகிறப்ப எந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ நிறைய விஷயங்களை வந்து கற்றுக் கொடுக்கும். அதனால் இதை மிஸ் பண்ணிடாமல் பிள்ளைங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுங்க. இப்போ ஸ்கூல்லேயும் அதை ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஸ்கூலில் வந்து லைப்ரரி எல்லாம் இருக்கும். சில இடத்துல முன்னாடியெல்லாம் வந்து அந்த லைப்ரரியெல்லாம் ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு லைப்ரரின்னு ஒரு ரூம் இருக்கும், புக்கெல்லாம் போட்டு மூடி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இப்போ வந்து பெரும்பாலான பள்ளிகளில் லைப்ரரி சூப்பராகவே செயல்படுது. அந்த லைப்ரரி பீரியடில் லைப்ரரிக்கே வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் படிக்கவும் வைக்கிறாங்க. ஸோ இவ்வளோ விஷயம், இவ்வளோ மாற்றங்கள் நம்ம அரசு பள்ளிகளில் நடக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷத்தை வந்து கொடுக்குது. அண்டு இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இல்லம் தேடி கல்வி 2.0க்கு இன்னும் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா புதுசாக வந்து தன்னார்வலர்களை தேர்ந்தெடுக்கிறதா ஒரு தகவல். அதுவும் வந்து ஏற்கனவே நம்ம பார்த்துருந்தோம், ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து எக்ஸாம் வச்சு அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னுமே அந்த ப்ராசஸ் முடியல. இன்னும் ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து அந்த மாதிரி ஆல்ரெடி அப்ளை பண்ணி வெயிட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாமில் கிளியர் பண்ணுறவங்களுக்கு புதுசாக சென்டர் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து புதுசாக இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக உள்ளே வரவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நிறைய பேர் இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் பழைய ஒர்க் பண்ண தன்னார்வலர்களையே வந்து போடாமல் மற்றவர்களுக்கும் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுக்குறதும் வந்து பெரிய விஷயமா தான் இருக்குது. ஏன்னா எவ்வளோ பேர் வந்து இல்லம் தேடி கல்வியை வந்து நாங்கள் அப்போ அப்ளை பண்ணலை, தெரியலை, மிஸ் பண்ணிட்டோம், ஆனால் இப்போ வந்து அப்ளை பண்ணியிருக்கோம், இப்போ ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறப்ப இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு சில பேருக்கு ஒரு சில மாவட்டங்களில் கிடைக்குது. அப்படி உங்கள் மாவட்டங்கள்லேயும் எக்ஸாம் வச்சு தன்னார்வலர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இல்லம் தேடி கல்விக்குள்ளார என்ட்ராயிருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் பழசில் முன்னாடி ஒர்க் பண்ணவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இல்லை, ஏன்னா எங்களையே வந்து போட்டிருக்கலாம், ஏன் புதுசாக வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைக்கலாம். பட் புதுசாக வரவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதும் அவங்களும் வந்து தெரிஞ்சுக்கிட்டுக்குமே இல்லம் தேடி கல்வியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் நம்ம இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணாலே சரி, நம்ம இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் தான். எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் முன்னாடி ஒர்க் பண்ண தன்னார்வலர்களையும் இப்போ ஒர்க் பண்ணக்கூடிய தன்னார்வலர்களையும் சேர்த்து தான் வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நமக்கான ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கண்டிப்பாக நீங்களும் வந்து கமெண்ட்டில் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you.